ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க பாலா ப்ரோ பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம சூப்பரான கதை பார்க்க போகிறோம். அந்த கதையோட தலைப்பு மனந்திரும்பிய மகன். மனந்திரும்பிய மகன். ஸோ இப்போ வாங்க இந்த அழகான ஸ்டோரிக்குள்ள போய் பார்க்கலாம். ஒரு நாள் ஏசப்பா தன்னை சுற்றி உள்ள எல்லாத்துக்குமே ஒரு அழகான ஸ்டோரி ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டோரியில ஒரு அப்பாவும் ஒரு பையனும் இருந்தாங்களாம். அந்த அப்பா ரொம்ப ரொம்ப பாசமா அந்த பையன்கிட்ட அன்பா இருப்பாங்களாம். ஆனா அந்த பையனுக்கு அந்த அப்பாவே சுத்தமா பிடிக்காதான். ஒரு நாள் அந்த பையன் அவங்க அப்பா கிட்ட வந்து, அப்பா உன் கூட இருக்கவே எனக்கு சுத்தமா பிடிக்கல, நீ இப்பயே பணத்தை தந்துட்டேன்னா உன் கூட இருக்காம நான் வெளியே எங்கேயாவது ஓடி போயிடுறேன், எனக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு அந்த அப்பாட்ட ஃபோர்ஸா நின்றானா. அதுக்கு அவங்க அப்பா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே, ஏன்பா நான் உன் மேல அன்பா தானே இருந்தேன், நான் ஏதோ தவறா உங்ககிட்ட பேசியிருந்தேன்னா, அப்படி பேசியிருந்தா என்னை தயவு செய்து மன்னிச்சிருப்பா, என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாதப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப தாழ்மையா கேட்டாங்களாம். அதை கேட்டா அவங்க அப்பாவுக்கு வேற வழியே தெரியாம அவனுக்கு வர வேண்டிய எல்லா பணத்தையுமே அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்படி கொடுத்த அடுத்த செகண்டே அந்த பையன் கொஞ்சம் கூட அவங்க அப்பா மேல பாசமே இல்லாம அந்த பணத்தை வாங்கிட்டு அவன் பாட்டு பின்னாடி நம்ம அப்பா இருக்காங்களேன்னு சொல்லி அது எதுவுமே யோசிக்காம அவன் பாட்டு வேகமா நடக்க ஆரம்பிச்சிட்டானா. அவங்க அப்பா ரொம்ப ரொம்ப ஏக்கத்தோட பாவம் போல பார்த்துக்கிட்டு இருந்தாராம். இப்போ அந்த பையனுக்கு நிறைய காசு இருக்கு இல்லையா, அதனால அவன் இஷ்டத்துக்கு வாழ ஆரம்பிச்சான். தண்ணி அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணானா, கெட்ட கெட்ட ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து நிறைய தப்பான விஷயங்களை பண்ணானா. இவன் கிட்ட நிறைய பணங்கள் இருக்கு அப்படின்றத எல்லாரும் பார்த்து இவன் கிட்ட நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்களாம். இவன் அதிகமா காசை நிறைய வேஸ்டா செலவு பண்ணதுனால ஒரு நாள் இல்லைனாலும் அந்த காசுகள் ரொம்ப ரொம்ப கம்மியாயிரும் இல்லையா. அதே மாதிரி ஒரே ஒரு நாள் ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சான். அதை தெரிஞ்ச அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, இனி இவன் வேஸ்ட் ஃபெல்லோ, இனிமேல் இவன் கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கக்கூடாது, இவன் கிட்ட காசு இல்லை ஒரு மண்ணாங்கட்டி இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இவனை விட்டு விலகி போயிட்டாங்களாம். இதை பார்த்து அந்த பையனுக்கு ரொம்ப ரொம்ப சேடாயிருச்சான். அதனால நல்ல ஒரு வேலையா தேடணும்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சானா. ஒரு வீட்டுல கதவை தட்டி எனக்கு ஏதாச்சும் ஒரு வேலை இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டானா. அதுக்கு அவரு, சீ மூஞ்சிய பாரு, உன்கிட்ட எல்லாம் எவன்டா வேலையை கொடுப்பான், இங்க வேலை இல்லை ஒன்றும் இல்லை, இங்கிருந்து கிளம்புடா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கதவு பூட்டிட்டாங்களாம். இவனும் வேலை கேட்டு வேலை கேட்டு ரொம்ப ரொம்ப டயர்டாயிட்டானா. கடைசியில ஒரே ஒரு இடத்துல மட்டும் வேலை கிடைச்சிச்சான். அது எந்த வேலைன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்?
அதுதான் பன்னிகள் எல்லாத்துக்குமே சாப்பாடு போடுறது வேலை. இந்த வேலையை கேட்ட உடனே எல்லாத்துக்கும் எப்படி இருக்கும், ச்சே இந்த வேலையை நம்ம போய் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை பார்க்கவே தோணாது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரிதான் இந்த பையனுக்கும். அப்பதான் ஒரு ஐடியா இவன் யோசிச்சானா, ச்சே நம்ம அப்பா கிட்ட நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க, ஆனா அந்த வேலைக்காரங்க எல்லாருக்குமே நிறைய புது ட்ரெஸ்ஸு நிறைய சாப்பாடெல்லாம் கிடைச்சிச்சு. ஆனா நம்ம இப்படி அலையிறோமே, கெட்ட வழியில போயிட்டோமேன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணானா. அது மட்டும் இல்ல, எப்படியாச்சும் நம்ம அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட போய் சேர்ந்துடணும், இல்லைனாலும் கூட பரவாயில்ல, என்னை ஒரு வேலைக்காரனா கூட வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டாச்சும் போயிடணும். அப்படியே யோசிச்சுக்கிட்டே இவன் எப்படியாச்சும் போகணுமேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்ப ஆரம்பிச்சான். போற வழி ஃபுல்லா இவன் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே போறான். இதே அந்த சைடு அவங்க அப்பா என்னோட பையன் எப்படியாச்சும் வரமாட்டானா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கவலையோட ஏக்கத்தோட இருந்தாராம். அந்த பையனும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க அப்பா கிட்ட நெருங்கும் போது அவங்க அப்பா இதை கவனிச்சு வேகமா ஓடி போய் அவனை கட்டி பிடிச்சுக்கிட்டாங்களாம். உடனே இந்த பையன் சொன்னானா, அப்பா என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்கப்பா, நீங்க எனக்கு மகனா ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, என்னை ஒரு வேலைக்காரனா கூட ஏத்துக்கோங்கப்பா, உங்க வேலைக்காரனா நான் வேலை செஞ்சு கூட நான் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சானா. இதை பார்த்து அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அவரும் அழுதுட்டாராம். அங்குள்ள எல்லா வேலைக்காரங்களையும் பார்த்து, என் பையன் வந்துட்டான், மனம் திரும்பி வந்துட்டான், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவன் கிழிஞ்ச ஆடையை உடுத்திருக்கிறதுனால ஒரு நல்ல புது ஆடையா கொடுங்க. என் பையன் கையில மோதிரம் போடுறதுக்காக மோதிரத்தை எடுத்துட்டு வாங்க, காலில் செருப்பு இல்லாதனால புது செருப்பு எடுத்துட்டு வாங்க. இன்னைக்குதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள், ஏன்னா என் பையன் மனம் திரும்பி என்கிட்ட திரும்பி வந்துட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இந்த கதையை அப்படியே முடிக்கிறாங்க. உங்களை அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான கதையில வந்து பார்க்குறேன். இந்த கதை எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.